அனைத்து மக்களுக்கும் ஒரு நற்செய்தி. சாத்தனாஞ்சேரி கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ அயலண்டகோட்டி பிரம்மண்டநாயகியா விளங்கும்படியான உமா மகேஸ்வரி பச்சையம்மன் ஆலயத்தில் மன்னாதி சுவாமி, முனியேஸ்வரன், இன்னும் மற்ற பல தெய்வங்களெல்லாம், அண்ணமார்கள் பல தெய்வங்களெல்லாம் இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதினால் மக்கள் வந்து இங்கு வேண்டிய வரங்களை கேட்டால் கேட்ட வரம் தரும்படியாக சக்தி வாய்ந்த தெய்வமாக காட்சியளிக்கின்றார். இந்த இடத்தில் தான் இங்கு இன்று வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அம்மனுக்கு கிடா வெட்டி அபிஷேகம் பண்ணி கிடா வெட்டி பாலாற்றங்கரை ஓரத்திலே அம்மனுக்கு பூஜை செய்து அம்மன் நல்ல பக்தர்களுக்கு பக்தியோடு இருந்து பக்தர்கள் வரும் பக்தர்களுக்கு நல்ல வரமதை தந்து நல்ல செல்வாக்கு கொடுத்து அம்மாள் ரட்சிக்கின்றாள். மீண்டும் அம்மனை ரட்சிக்க இந்த உலகில் உள்ள மக்களெல்லாம் அம்மனை வேண்டி வரும்படியாக மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அம்மனுக்கு தான் இப்போ பூஜை. அந்த பூஜை முடிய போகின்றது. என்ன சொல்லணும், என்ன சொல்லிட்டு கேளு.